ஒரு வழிபாடு பண்ணுங்க, ஒரு மந்திர ஜபம் செய்யுங்க, சுவாமியை உட்காந்து கும்பிடுங்க அப்படின்னா யாருக்கும் கும்பிட இஷ்டம் கிடையாது. ஆனா பர்ஸ்ல இந்த ஒரு ரெண்டு கிராம்பையும் ரெண்டு ஏலக்காயும் வைங்க, நீங்க பெரிய கோட்டீஸ்வரர் ஆயிடுவீங்க அப்படின்னா ஒரு மில்லியன் வியூ போகும். நீ எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா ஓஹோன்னு வாழ்ந்தாலும் உன் வம்சம் உன் பிள்ளை வாழலைன்னா நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? யார் ஒருத்தர் திருப்பரங்குன்றம் போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ, அது குடவரை கோயில், கோயில்ல போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு திருமணம் சட்டுன்னு நடக்கும் அப்படின்றது ஒரு விதி. எங்கெல்லாம் கோமியத்தினோட வாசம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி நிதர்சனமா நீக்கமர நிறைந்திருப்பா அப்படின்றது ஐதீகம்.
Sri Varahi TV மற்றும் ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் விளக்கு கடை இணைந்து வழங்கும் வராகியும் நானும் ஆன்மீக நிகழ்ச்சி. நாள் ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நேரம் மாலை ஐந்து மணி முதல். வேலூர் ஸ்ரீதலம் ஸ்ரீ வராகி சேஸ்திரம் பீடாதிபதி யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜி அவர்களின் தலைமையில் சிறப்பு ஆன்மீக பேச்சாளர்கள் திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன், நடிகை தாரணி, நடிகை சாந்தி வில்லியம்ஸ், நடிகை ஜோதி மீனா, பேராசிரியர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன், ஸ்ரீ அரோரா புரொடக்ஷன் விஷ்ணு பிரியா, திருமதி சாரா, இயக்குனர் பாரதி கண்ணன், ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், வராகி உபாசகர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஆன்மீக பேச்சாளர் பத்மபிரியா பிரசாத், இயக்குனர் கே வி பி நவீன், சமூக ஆர்வலர் சாஷா, நடிகை பாலாம்பிகை போன்ற முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வராகியால் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களையும் அற்புதங்களையும் பகிர உள்ளனர். வராகி பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுக. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று எட்டு ஏழு ரெண்டு மூன்று ஏழு எட்டு, ஒன்பது சைபர் சைபர் மூன்று எட்டு எட்டு ஏழு எட்டு ஐந்து சைபர்.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest doctor Deepa Arulalan தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
Varahi TV நேயர்களுக்கு வணக்கம்.
மேம், நிறைய ஆண்களுக்கு என்னையும் உட்பட எல்லாருக்கும் இருக்க ஒரு பெரிய கவலை என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆகலையே, கல்யாணத்துக்கு தேடினாலும் பொண்ணு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
ம்
இது எதனால, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ம்
ஏன்னா நிறைய ஆண்கள் வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கும் டெடிகேட் பண்றேன்.
ம் நீங்க வருத்தப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, பரவாயில்ல. ஆனா பொதுவா வந்து பாருங்க, திருமணம் பிராப்தம், திருமணம் சட்டுன்னு அமையல அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கணும். அவங்களுக்கு திருமண பிராப்தம் நிறைய ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிற்கால யோக ஜாதகம் அப்படிம்பாங்க. முப்பது வயசுக்கு மேலதான் அவங்க நல்லாவே இருப்பாங்க. அந்த முப்பது வயசுக்கு மேலதான் நல்ல தசைகள் அப்படின்றது வரும். திருமணமும் முப்பது வயசுக்கு மேல பண்ணாதான் அவங்க நல்லா இருக்க மாதிரி அமைப்பும் இருக்கும். அவங்க சின்ன வயசுல ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பிரிவினை நோக்கி போவாங்க. அந்த மாதிரி பிராப்தம் இருக்க ஜாதகம் நிறைய இருக்கு. அப்ப திருமணம் ஆவல அப்படின்னா ஒண்ணு செவ்வாய் தோஷமா இருக்கலாம், இல்ல ராகு கேது தோஷமா இருக்கலாம், இல்ல சனி தோஷமா இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் அது இருக்கதான் செய்யுது. அப்ப நம்ம இது எந்த தோஷத்தினால திருமணம் ஆவல, அவங்க ஜாதகம் எப்படி இருக்கு, என்ன தசை இருக்கு, தசநாதன் நல்லா இருக்கானா, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, நட்சத்திரம் சார வாங்கினவன் நல்லா இருக்கானா, இப்படி பல விஷயங்கள் நம்ம அதுல ஆராயணும். ஆனா இது பொதுவான ஒரு பதிவு அப்படின்றதுனால திருமணம் நடக்கல, எந்த பண் என்ன பண்ணா நல்லா எங்களுக்கு வந்து திருமணம் நடக்கிறதுக்கான பிராப்தம் கிடைக்கும், என்ன கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணா அந்த மாதிரி ஒரு பிராப்தம் கிடைக்கும் உங்களுக்கு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்படின்னும் போது நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான்.
ம். ஆனா மட்டும் இல்ல, பெண்ணாவும் இருந்தாலும். ம்.
முருகப்பெருமான் தான். திருப்பரங்குன்றம் முருகனை போய் நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது இன்றளவும் முருகன் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண கோலத்துல அங்க காட்சி கொடுப்பார், திருமண கோலத்துல. அதாவது முருகப்பெருமானுக்கும் தேவசேனை, அதாவது தெய்வானைக்கும் திருமணம் நடந்த இடம் திருப்பரங்குன்றம். அதற்கு அத்தாட்சியா தான் இன்றளவும் முருகப்பெருமான் திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். அது வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தர் திருப்பரங்குன்றம் போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ, அது குடவரை கோயில், அந்த கோயில்ல போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு திருமணம் சட்டுன்னு நடக்கும் அப்படின்றது ஒரு விதி. அது வந்து ஜாதகத்துல என்ன தோஷமானா இருக்கட்டும்ங்க, எங்களுக்கு தெரியாதுங்க. நிறைய பேர் ஜாதகமே இல்லைன்றாங்க இல்லைங்களா? ஏம்மா தோராயமா ஒரு உங்களோட பிறந்த வருஷத்தை சொல்லுங்க, தோராயமா பிறந்த நேரத்தை சொல்லுங்க அப்படின்னாலும் தெரிய மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்வுன்றது இருக்கு. ரேகை வச்சு நம்ம எடுக்கலாம். ஆஹ் அது முடியல பொதுவா பாக்குறாங்க அப்படின்னும் போது இவங்க இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்றது மூலியமா திருமண பிராப்தம் அப்படின்றது கூடி வரும். இது மொத கோயில்.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில இருக்காங்க அப்படின்னா திருவேற்காட்டு கருமாரியம்மன். திருவேற்காட்டு கருமாரியம்மன் அம்பிகையா? இல்ல, அவ ரிஷி பத்னி ரேணுகா தேவி, ஜமதக்னி முனிவரோட மனைவி அவ.
ம்.
அவ அம்பிகையினோட ஸ்வரூபம், சாட்சாத் அம்பிகை கிடையாது, பார்வதி கிடையாது. அவளை வழிபாடு பண்றது மூலியமாவும் நமக்கு திருமண பிராப்தம் அப்படின்றது இருக்கும், கிடைச்சிடும். விதி வழி பிராப்தம் இல்ல அப்படின்னாலும் அவ வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கான, அம்மைக்கான, விவசாயத்துக்கான, மழைக்கான கடவுள் அவ, குழந்தை வரத்துக்கான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஆக பக்கத்துல தானே இருக்கு நம்மளுக்கு இங்க திருவேற்காட்டு கோயில், சென்னையில இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கிட்ட தானே. அந்த தாயாரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அந்த தாயாரை ஒன்பது வாரம் தொடர்ந்து போய் வழிபாடு பண்ணிட்டு விளக்கேத்திட்டு வந்தா இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண பிராப்தம் கூடும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி இங்க காமாட்சி கோயில் இருக்கு தெரியுங்களா, Mangadu Kamakshi.
ம்.
Mangadu Kamakshi கோயிலையும் நம்ம போயிட்டு அவளுக்கு விளக்கேத்தி நெய் விளக்கேத்தி வழிபாடு இருபத்தி ஒரு சுத்து சுத்தி வழிபாடு பண்ணிட்டு வரோம். அது வந்து பாருங்க ஒன்பது வாரம். ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி யோகம் இருக்கு, ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமண பிராப்தமே இல்லை அப்படின்னாலும் இருபத்தி ஒரு வாரம் செய்யும் போது கடைசி ஒரு திருமணம் அப்படின்றது நடக்கும். அது நடக்கிறதுக்கே வழி இல்லை அப்படின்னாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு துணை அப்படின்றது வருவாங்க. அது ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்லைன்னா வந்து காதலா இருக்கலாம், ஏதோ ஒன்று அப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
காலம் மாறி போச்சு இல்லையா? இப்போ ஒரு காலத்துல திருமணம் பண்ணா மட்டும்தான் பந்தம் அப்படின்றது இருக்கு. இந்த காலத்துல எங்க இருக்கு அதெல்லாம்? இந்த காலத்துல ரொம்ப சின்ன வயசு ஆளுங்க கூட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருக்கிறாங்க இல்லைங்களா? இது அந்நிய நாட்டு ஒரு கலாச்சாரம் அப்படின்றது நம்ம நாட்டிலேயே வந்துருச்சு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் சொல்லலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி எத்தனையோ நாங்க ஜாதகம் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு சன்னியாசி யோகம் தான் இருக்கு, ஆனா தாயாரை வழிபாடு பண்ண சொல்லுவோம், நாங்க இப்ப ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் மேடம், எங்களுக்கு திருமணம் அப்படின்றது பெருசா அது ஒரு கவலையா எங்களுக்கு தெரியல அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்றாங்க. ஸோ அதையும் நம்ம இங்க மக்களுக்கு பகிர்வோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு இருப்பார், அவரை போய் வழிபாடு பண்ற ஒரு விஷயமும் இருக்கதான் செய்யுது. இது வந்து பாத்தீங்கன்னா நிதர்சனமா பார்த்த உண்மை. இது வந்து பாருங்க, நிறைய அங்க அந்த கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னாலே இது சென்னைக்கு மகாபலிபுரத்துல இருந்து ஏறக்குறைய சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் தொலைவுல இருக்கு. இங்க நம்ம போறோம் அப்படின்னாலே ரெண்டு மாலை வாங்கிட்டு போகணும். அங்க அந்த பூஜை முறைகளே இருக்கு.
ம்.
ரெண்டு மாலை வாங்கிட்டு போகணும். தேங்காய், பழம், பூ, வெத்தலை பாக்கு, ஒரு நெய் விளக்கு. அந்த பெருமாளுக்கு நெய் விளக்கு ஏத்திட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ரெண்டு மாலையில ஒரு மாலையை பெருமாளுக்கு சாத்துவாங்க. ஒரு மாலையை அந்த திருமணமாகாத பொண்ணு இல்ல திருமணமாகாத பையனுக்கு கொடுப்பாங்க. கழுத்துல போட்டுட்டு அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது முறை வலம் வரணும். வலம் வந்துட்டு வீட்டுக்கு வந்து அந்த மாலையை வந்து பாத்தீங்கன்னா பத்திரமா பூஜை ரூம்ல வச்சுக்கணும். அது செஞ்சு முடிச்சுட்டு ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு நாட்குள்ள வரன் அப்படின்றது அமையுது. அதிகப்படியா ஆறு மாசத்துக்குள்ள வரன் அப்படின்றது அமையுது. அமைஞ்ச பின்னாடி அந்த மாலையை கொண்டு போய் அந்த கோயில் பின்னாடி இருக்க புங்கை மரத்துல வந்து போட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும்.
ம்.
இப்படி ஒரு ஐதீகம் இருக்கதா செய்யுது. இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு, நிறைய கோயில்கள் இருக்கு. என்னால கோயிலுக்கெல்லாம் போகவே முடியாதும்மா, ஆனா எனக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்றது நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா. எனக்கு நோகவே கூடாது, ஆனா நான் நோம்பு கும்பிடணும்.
நோம்பு கும்பிடணும்.
ஆமா, இந்த மாதிரி இருக்கவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்துலயே முருகன் கோயில் இருக்கு அப்படின்னா சின்ன முருகன் கோயிலா இருந்தாலும் சரி. இப்ப இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், முருகன் வந்து பால முருகனா இருக்காரு பரவாயில்லையா, முருகன் வந்து வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானா இருக்கு பரவாயில்லையா, முருகனா இருந்தா சரி, எந்த முருகனா இருந்தாலும் பரவாயில்ல. முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்திட்டு முருகனை வந்து பாத்தீங்கன்னா பதினோரு முறை சுத்திட்டு, எல்லா கோயிலையும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதுல செவ்வாய் பகவான் அப்படின்னு இருப்பாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தோரம் பருப்பு, ஒரு சின்ன சிகப்பு கலர் துணியில தோரம் பருப்பு போட்டு அதை மூட்டை கட்டி சனீஸ்வரனுக்கு எப்படி எள்ளு விளக்கு ஏத்துவோம் அந்த மாதிரி இந்த அங்காரகன் செவ்வாய்க்கு தோரம்பருப்பு விளக்கு ஏத்திட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பா திருமண பிராப்தம் அப்படின்றது கூடி வரும்.
ம்.
நம்மளோட எதிர்பார்ப்புகளுக்கு கொஞ்சம் மிகுதியாவே வரன் அமையும் அப்படின்றது நிதர்சன உண்மைங்க.
நல்லது மேம். இப்போ சமீபமா நான் ஒரு நண்பரோட வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்
அப்போ அவங்க வீட்டுல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வழக்கமா கோமியம் தெளிப்பாங்கல்ல.
ம்
ஆனா அதுக்கு போல கோமியத்துக்கு பதிலா மழைநீரை வந்து தெளிச்சாங்க.
ம்
என்னது புதுசா இருக்கே அப்படின்னு கேள்விப்படும்போது அவங்க சொன்னாங்க, இதுவும் புனிதமானதுதான். ஸோ இப்படி நம்ம வழிபடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது எனக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி நம்ம பெரிய விஷயங்களை நம்ம பண்ணணும் இல்லை, சில சில சின்ன விஷயங்கள் பண்ணாலே அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் அந்த விஷயத்துல நான் கவனிச்சேன். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களும் கூட பண்ணுங்க, இது கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குங்க. இருந்தாலும் வந்து பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மாதிரி அதிர்ஷ்டத்துல வரணும் அப்படின்றது நம்ப மாட்டேன்.
ம்.
இப்ப வந்து பாருங்க, ஒரு வழிபாடு பண்ணுங்க, ஒரு மந்திர ஜபம் செய்யுங்க, சுவாமியை உட்காந்து கும்பிடுங்க அப்படின்னா யாருக்கும் கும்பிட இஷ்டம் கிடையாது. ஆனா பர்சுல இந்த ஒரு ரெண்டு கிராம்பையும் ரெண்டு ஏலக்காயும் வைங்க, நீங்க பெரிய கோட்டீஸ்வரர் ஆயிடுவீங்க அப்படின்னா ஒரு மில்லியன் வியூ போகும்.
<laughs>
என்னன்னா நான் இது இதை செய்ய ரெடி, நான் மகாலட்சுமியை உட்காந்து நான் வந்து பாராயணம் பண்ண மாட்டேன்.
பூஜை பண்றது.
ஆமா, அப்படிப்பட்ட மன நிலைமை வந்து எல்லாருக்கும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த கோமியம் ஏன் நம் முன்னோர்கள் தெளிச்சாங்க, நம்ம ஏன் கோமியம் தெளிக்கிறோம்? அது வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் கோமியத்தினோட வாசம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி நிதர்சனமா நிதர்சனமா நீக்கமர நிறைந்திருப்பா அப்படின்றது ஐதீகம்.
ம்.
அப்ப மழை தண்ணி புனிதம் இல்லையா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருது இல்லைங்களா? பஞ்சபூதங்கள் அத்துணையும் புனிதமானது.
ம்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே புனிதமானது. இது அப்போ நீரை நம்ம தெளிக்கிறோம் அப்படின்போது தாராளமா தெளிக்கலாம். இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், கோயில் உள்ள நுழையும் போது தண்ணி இருக்கும். இப்ப காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா கால் கழுவ தண்ணி இருக்கும், வச்சுட்டு அதை மிதிச்சுட்டு தான் போகணும். நிறைய கோயில்ல குளம் இருக்கும், அந்த குளத்தை அந்த தண்ணி தெளிச்சுட்டு தான் உள்ள போவாங்க. அந்த தண்ணி புனிதமானது.
சில இதுல பைப்பே அரேஞ்ச்.
ஆமா, தண்ணி தெளிச்சாலே போதும், அது புனிதமானது. அது வந்து பாருங்க, மழை தண்ணி தான் தெளிக்கணும்னு இல்லை, சாதா தண்ணி நம்ம டேப்ல இருந்து தண்ணி எடுத்து நம்ம தெளிக்கிறோம் அப்படின்னா கூட அதை கங்கையா பாவிச்சு நம்ம தெளிக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். நீரே புனிதமானது தான், தாராளமா செய்யலாம். இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் நிறைய இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனா நான் பெருசா நம்புறது இல்லை அப்படின்னாலும் மக்கள் நிறைய நம்புறாங்க இல்லைங்களா, அதனால சொல்லலாம். ஆஹ் இப்ப நான் மந்திர ஜபம் செய்ய மாட்டேன், டெய்லி வந்து பூஜை பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு மகாலட்சுமியோட கடாட்சம் வேணும்.
ம்.
அப்ப மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு சில வஸ்து செய்யலாம். அது என்ன அப்படின்னா, மகாலட்சுமிக்கு வாசம் ரொம்ப பிடிக்கும். அப்ப வீட்டை நீ எப்பயுமே வாசமா வச்சுக்கோ. வாசமா வைக்கிற அப்படின்னு நான் சென்ட்டு தான் போடுவேன், உன் இஷ்டம், ஏதோ ஒரு வாசம். அந்த வாசம் அந்த கெமிக்கல் கலந்த ரசாயன வாசமா இருக்கக்கூடாது. பூக்களோட மனம், பழங்களோட மனமா இருக்கணும். அது வந்து நம்ம செய்யலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யலாம்.
ம்.
முடியும் அப்படின்னா தசாங்கம், தூபம் இந்த மாதிரி நம்ம போடுறது, சாம்பிராணி இந்த மாதிரி போட்டு வாசமா வைக்கலாம். நம்ம வீடு மெழுகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க கேட்ட எளிய ஒரு டிப்ஸ் நான் சொல்றேன், நான் இதுல நம்பிக்கை கிடையாது, பட் இருந்தாலும் இதெல்லாமும் வந்து உண்மைதான். வழிபாடோட இப்ப நீ மகாலட்சுமியை பாராயணம் பண்ணிட்டு இதெல்லாம் செய்யற அப்படின்னா பலன் பன்மடங்கு. என்னால பாராயணம் பண்ண முடியாது, இதையாவது செய், கண்டிப்பா மகாலட்சுமி வாசம் வீட்டுல இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட கேள்விதான் நீங்க கேட்டது.
அடிப்படையான கேள்வி.
ஆமா. அப்ப நம்ம வீடு மெழுகிறோம் அப்படின் போது கல்லுப்பு, கல்லுப்பு போட்டு வீடு மெழுகணும். பொதுவா வந்து பாருங்க, மண் இல்லாத விதை இல்லாத விளையக்கூடியது எது அப்படின்னா கல்லுப்பு. நீர்லயே வந்து உருவாகி நீர்லயே கிடையாது கல்லுப்பு.
ம்.
கடல்ல இருந்து வரக்கூடிய அத்துணை விஷயங்களும் மகாலட்சுமியோட வாசம்.
ம்.
கல்லுப்புக்கு மகாலட்சுமியோட ஒரு வாசம் உண்டு. அப்ப அந்த கல்லுப்பை நம்ம ஒண்ணும் இல்லை, தினம்தோறும் நம்ம மெழுகும் போது இவ்வளவு கல்லுப்பு போட்டு வீட்டை மெழுகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி வாசம் நிரந்தரமா இருக்கும். நம்ம வீட்டுல எதிர்மறையான ஆற்றல்கள் சுத்தமா இருக்காது, நேர்மறை எண்ணங்கள் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி விளக்கேத்துறோம் அப்படின்போது இவ்வளோண்டு பச்சை கற்பூரம் போட்டு விளக்கேத்துனா போதும். நம்ம ஒன்னும் இல்லை, விளக்கேத்தும் போது ஓம் கிரகலட்சுமி நமக்கு, கிரகலட்சுமி நமக்கு அப்படி சொன்னாலும் சரி, என் வீட்டுல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குதூகலமும் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, என் வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு ஒத்த வார்த்தை நீங்க நினைக்க மாட்டீங்களா? ஒத்த வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்க நினைப்பீங்க இல்லையா? அந்த ஒத்த வார்த்தைக்கான ஒரு ஈர்ப்பு அப்படின்றத அந்த பச்சை கற்பூரம் எடுத்துக்கும்.
ம்.
எடுத்துட்டு பொதுவா ஒரு சில வஸ்துக்களுக்கு ஈர்ப்பு தன்மை அப்படின்றது உண்டு. அது பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் வச்சு நல்லதும் செய்யலாம் கெட்டதும் செய்யலாம்.
ஓ! ஓகே.
அப்ப அந்த ஈர்ப்பு சக்தியினால நீ என்ன கேட்கிற அதை வந்து பாத்தீங்கன்னா அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுல நல்ல விஷயங்கள் நிறைய பேசணும். ஏன்னா வீட்டுல எப்பயுமே ததாஸ்து தேவதைகள் அப்படின்றது இருப்பாங்க. அவங்களோட வேலையே என்னன்னா வீட்டுல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அப்படியாகட்டும் ததாஸ்து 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 அப்படியே தான் அவங்க வந்து வலம் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீ வீட்டுல நம்ம பிள்ளைங்களை வந்து பாருங்க, நிறைய பேர் வீட்டுல, நான் அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல விருப்பப்படல, இருந்தாலும் இது பதிவு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
கெட்ட இதுவும் தெரிஞ்சுக்கணுன்றது.
ஆமா, அதுக்காக சொல்றேன். நீ எல்லாம் உருப்பட மாட்ட, நீ எல்லாம் எங்க உருப்படுற, உன்னை பெத்ததுக்கு நாலு எரும மாட்டை பெத்திருக்கலாம். எரும மாட்டை எப்படி பெத்த முடியும், பெத்துக்க முடியும்? எரும மாடுதான் எரும மாடை பெத்துக்க முடியும் இல்லையா? அந்த பிள்ளை அதை திருப்பி கேட்டுச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, உன்னை பெத்தது குழுவிக்கல்ல பெத்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? நீ எங்க உருப்படாம போவ, நீ நாசமா போவ, என்னென்னோ ஏகப்பட்ட வார்த்தை.
ஒற்றை வார்த்தையில திட்டுவாங்க. சனியனே, ஐயோ!
ஆமா ஆமா, அப்படியெல்லாம் திட்டுவாங்க. அப்படியெல்லாம் திட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தத்தாஸ்து தேவதை அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லுது. அப்ப ஒரு பெத்த தாயே வந்து பாத்தீங்கன்னா தாம் பெத்த குழந்தைங்களுக்கு கெட்டு போறதுக்கு காரணமா அமையறா அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அப்ப எப்பயுமே வீட்டுல நல்ல வார்த்தைகள் அப்படின்றது நம்ம பேசணும். முடிஞ்சா நல்ல வார்த்தை பேசு, முடியலையா கண்ணு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி நீ இருந்தியானா பின்னாடி வாழ்க்கை கஷ்டம் கண்ணு, எனக்கு பின்னாடியும் உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு கண்ணு, நீ பார்த்து எது நல்லதோ செய் கண்ணு. இது பெத்த தாயினோட ஒரு பேச்சா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நீ எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா ஓஹோன்னு வாழ்ந்தாலும் உன் வம்சம் உன் பிள்ளை வாழலைன்னா நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நீ இன்னைக்கெல்லாம் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சாமி கூட கும்பிட்டுட்டு உன் பிள்ளை வாழல, நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நீ வாழ்ந்து பிரயோஜனமே இல்லையே, உன் வாழ்க்கையில அர்த்தமே இல்லையே. அப்ப நம்ம ஒரு பெத்த தாய்க்கு அந்த எல்லா விதமான உரிமையும் உண்டு. பெத்த தாய் நினைச்சா பிள்ளையினோட தலையெழுத்த மாத்தவும் முடியும். இது நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த அந்த தாயினோட குழந்தைக்கு விதி வழி பிராப்தம் அவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு இருந்துச்சுனாலும் அந்த அம்மா நினைச்சா பகவானோட காலை பிடிச்சி அந்த குழந்தையோட தலையெழுத்த மாத்த முடியும்.
ம்.
இது உண்மை இல்லைங்களா? அப்ப அந்த குழந்தை கெட்டு போன குழந்தையாவே கூட இருக்கட்டும், கெட்ட குழந்தையாவே கூட இருக்கட்டும், ஜாதகம் அதுக்கு எல்லாமே மட்டமாவே கூட இருக்கட்டும், நீ நினைச்சா ஈசன் காலை பிடிச்சி அம்பிகை காலை பிடிச்சி வழிபாடு நிறைய பண்ணி உனக்கு பின்னாடியே அந்த குழந்தை ஒஹோன்னு வாழற மாதிரி உன்னால பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் இப்படி பண்ணேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். பொதுவா வந்து பாருங்க, பெத்தவங்க பிள்ளைங்க கிட்ட நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு கஷ்டத்தை மட்டுமே சொல்லுவாங்க. பெருசா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சந்தோஷத்தை சொல்லவே மாட்டாங்க. நிறைய பெத்தவங்க சந்தோஷமே பட்டிருக்க மாட்டாங்க, வெறும் கஷ்டமே தான் பட்டிருப்பாங்க. இருந்தாலும் அதை சொல்லி நம்ம அவங்க கிட்ட வெறுப்பதான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எந்த காலத்து பிள்ளைங்களுக்கும் அட்வைஸ் அப்படின்றது பிடிக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், பெரிய லெவல்ல அட்வைஸ் பண்ண வேண்டாம். இது இது பண்ணா இந்தந்த நல்ல விஷயங்கள் நடக்கும், இது இது பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு சொன்னா போதும். அட்வைஸ் பண்ணணும் அப்படின்றது கூடாது. அதுக்கும் மேல உன்னோட கோரிக்கை என்ன, உச்சிஷ்ட சக்தி கிட்ட உன்னோட கோரிக்கையை சொல்லு, ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. ரொம்ப எளிமையான விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானதுங்க. வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது, வீட்டுல வந்து பாருங்க கிச்சனை முக்கியமா சுத்தமா வச்சுக்கிறது, அடுப்பங்கரைய நல்லா வந்து கவுச்சி எல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த அந்த துண்டு எலும்பு அந்த முள்ளு எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வைப்பாங்க. வீட்டுல ஈ முக்கிற அளவுக்கு ஒரு வாடை வர அளவுக்கு அப்படிலாம் வைக்கக்கூடாது. எப்பயுமே நல்ல நறுமணம் அப்படின்றது வீட்டுல இருந்தாலே கடவுளோட கடாட்சம், முக்கியமா மகாலட்சுமியோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமா கிடைக்கும்.